வணக்கம். யோகி ஆதித்யநாத் என்று சொல்லக்கூடிய, துறவி என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய பாஜகவினுடைய ஆர்எஸ்எஸ்னுடைய மிக முக்கிய நபராக இருக்கக்கூடிய, முதல்வராக இருக்கக்கூடிய நபருக்கு எதிராக உலகம் முழுவதும் கடும் எதிர்ப்புகள் கிளம்பி இருக்கின்றன. அதற்கு என்ன காரணம்? யோகி ரெண்டு தினங்களுக்கு முன்னாடி ஒரு செய்தியை சொல்றார். என்ன சொல்றேன்னா, இந்துக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய இடத்துல முஸ்லீம்கள் குறைவாக இருக்காங்கன்னு வைங்க, முஸ்லீம்கள் பாதுகாப்பாக இருப்பாங்களாம். ஆனா முஸ்லீம்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதியில குறைவான இந்துக்கள் இருக்கிறாங்கன்னா அவர்கள் அச்சத்தோடும் பாதுகாப்பின்மையோடும் இருப்பாங்க. அதுதான் இன்னைக்கு நிலைமையா இருக்கு அப்படின்னு யோகி ஆதித்யநாத் சொல்கிறார். நான் யோகியை பார்த்து சொல்கிறேன், மோடியை பார்த்து சொல்கிறேன், அமித்ஷாவை ஆர்எஸ்எஸ்ஐ பார்த்து சொல்றேன். அதாவது இந்துக்களும் முஸ்லீம்களும் கிறிஸ்தவர்களும் இருக்கக்கூடிய இடங்கள்ல எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா ஒரே ஒரு இடத்துல தான் பிரச்சனை இருக்கு. எங்க தெரியுமா? சங்கிகள் இருக்கக்கூடிய இடத்தில் இந்துக்களுக்கும் பாதுகாப்பில்லை, கிறிஸ்தவர்களுக்கும் பாதுகாப்பில்லை, முஸ்லீம்களுக்கும் பாதுகாப்பில்லை. இப்ப நான் விஷயத்துக்கு வரேன். இதுக்கான ஆதாரத்தை நான் சொல்றேன். சுதந்திரம் அடைந்ததற்கு பிறகு பீகாரினுடைய முதலமைச்சர் பொறுப்புல அப்துல் கஃபூர் அப்படிங்கிற ஒருத்தர் இருந்திருக்கிறார். யோகிக்கு தெரிஞ்சிருக்குமான்னு தெரியல. அங்கு பீகார்ல வந்து முஸ்லீம்கள் வந்து பெரிய அளவுலலாம் கிடையாது, ஒரு ஐந்து சதவீதம் தான் முஸ்லீம் மக்கள் இருப்பார்கள். ஆனால் அப்துல் கஃபூர் என்று சொல்லக்கூடிய ஒரு முஸ்லீம் அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சராக இருக்கின்ற காலம் வரையிலும் அங்கு எந்த விதமான மத கலவரமோ பிரச்சனையோ ஏற்பட்டதே இல்லை. அதே மாதிரி ராஜஸ்தானுடைய முதல்வர் பொறுப்புல ஃபர்கத்துல்லா அலிகான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முதலமைச்சர் பொறுப்பில் இருந்தார். அவர் ஒரு மதத்தை, ஒரு முஸ்லீம் மதத்தை சார்ந்தவர். ஆனால் மதத்தின் பெயரில் அந்த மாநிலம் அவர் இருக்கும் வரையிலும் ஒரு சிறு பிரச்சனையை கூட சந்தித்ததில்லை என்பதுதான் உண்மை. ஏன் இன்னைக்கு இருக்கக்கூடிய மகாராஷ்டிரா, மகாராஷ்டிராவில் அப்துல் ரஹ்மான் அதுலே என்று சொல்லக்கூடிய ஒருவர் முதலமைச்சர் பொறுப்பில் இருந்திருக்கிறார். மகாராஷ்டிரா அந்த காலத்தில் மிகுந்த நல்லிணக்கத்தோடு அந்த மக்கள் வாழ்ந்தார்கள் என்பதுதான் உண்மை. அசாமில், அசாம் உங்களுக்கு தெரியும், இன்றைக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனையை சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய இடம். ஹிமந்த பிஸ்வ சர்மான்னு ஒரு ஆர்எஸ்எஸ் காரன் இன்னைக்கு என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறான் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு எல்லாருக்கும் தெரியும். இந்தியாவுடைய முதல் பெண் முதலமைச்சராக அசாமில் சையத் அகமது தாய்சோ என்று சொல்லக்கூடிய ஒரு பெண் பொறுப்பேற்கிறார். ஆனால் அவர் பொறுப்பில் இருக்கிற வரையிலும், அந்த முஸ்லீம் பெண் பொறுப்பில் இருக்கிற வரையிலும் அந்த மாநிலத்தில் ஒரு சிறு கலவரம் கூட ஏற்பட்டதில்லை. நம்முடைய பக்கத்தில், தமிழ்நாட்டுக்கு பக்கத்தில் பாண்டிச்சேரி என்று சொல்லக்கூடிய இடம் உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். இந்த பாண்டிச்சேரியில மூன்று முறை முதலமைச்சர் பொறுப்பில் இருந்தவர் எம்ஓஹெச் ஃபரூக். இந்த எம்ஓஹெச் ஃபரூக் என்று சொல்லக்கூடிய நபர் பாண்டிச்சேரியில் இருக்கிற வரையிலும் ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறதா?
அவருடைய அவர் ஒரு மதத்தை சார்ந்தவர் அப்படிங்கிறதுக்காக அவருடைய மதத்தை ப்ரொமோட் பண்றது, இல்லை இதை வைத்து வேற ஏதாவது காய் நகர்த்த முடியும் அப்படின்னு ஏதாவது நீங்க காட்ட முடியுமா? கிடையவே கிடையாது. அந்த மண் அமைதியாக இருந்தது. ஒண்ணுமில்லை, பக்கத்தினுடைய மாநிலம், இன்னொரு பக்கத்து மாநிலம் கேரளா, அங்க முகமது கோயா அப்படின்னு சொல்லக்கூடியவர் முதலமைச்சர் பொறுப்பில் இருந்தார். அந்த மாநிலத்தில் ஏதாவது அசம்பாவிதம், அவர் நம்புகிற மதத்தினுடைய பேரில் ஒரு வன்முறையோ அல்லது ஒரு பிரச்சனையோ இவர்கள் யாராவது உருவாக்கினார்கள் என்று நீங்கள் சுட்டிக்காட்ட முடியுமா? முடியாது. ஒண்ணுமில்லைங்க. இன்றைக்கு சீக்கிய மதம் ஒரு சின்ன மதம் இல்லையா? இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு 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 சிறு மக்கள் தான் அந்த மதத்தில் இருக்கிறாங்க. அதனுடைய அதிலிருந்து ஒரு நபர் நம்முடைய இந்தியாவுடைய பிரதமர் பொறுப்பில் இருந்தார். அவருடைய பெயர் மன்மோகன் சிங் இல்லையா? மன்மோகன் சிங் அவர்கள் ஆட்சி நடந்து கொண்டிருந்த காலகட்டத்தில் அவர் நம்பக்கூடிய மதம் அல்லது அவர் நம்பக்கூடிய ஒரு சித்தாந்தத்தினுடைய இதிலிருந்து ஏதாவது ஒரு கலவரத்தை அவரோ அவருடைய வாயிலிருந்து ஒரு வார்த்தையாகவோ என்றைக்காவது வந்திருக்கிறதாக நீங்கள் சுட்டி காட்ட முடியுமா? முடியாது. சரி, இப்போ இதை விடுங்க, இதை இந்தியா விட்டுருங்க. இப்போ வெளிநாடுகளில் நீங்க அரபு நாடுகளில் பொதுவாக நீங்க யூஏஇல பாருங்க, உலகிலேயே அதிகமான இந்தியர்கள் வேலை செய்யக்கூடிய வெளிநாட்டு இடம் எது அப்படின்னா அது யூஏஇ தான். பல லட்சம் மக்கள் வேலை செய்கிறார்கள். ஆனால் அங்கே பெரும்பான்மையாக இருப்பது முஸ்லீம்கள் இல்லையா? அங்கே ஏதாவது இந்துக்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா? இருக்குல்ல, எதுவுமே இல்லை. குவைட்ல ஏராளமான முஸ்லீம்கள் இருக்கக்கூடிய பகுதி இல்லையா? அங்கே ஏராளமான இந்து மக்கள் வேலை செய்கிறார்கள். இந்தியாவிலிருந்து ஏராளமான பேர் வேலை செய்கிறாங்க. அங்கே ஏதாவது இந்துவுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கா? இல்லை. அதே மாதிரி நீங்க சவுதி அரேபியா, அரபு நாடுகளில் எல்லாம் நீங்க இந்தியாவில் இருக்கக்கூடிய பல கோடி மக்கள் அரபு நாடுகளில் வேலை செய்து தங்களுடைய குடும்பங்களை பிழைக்க வைத்துக் கொண்டிருக்கிறார்கள், தங்கள் பிள்ளைகளை பிழைக்க வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் பிழைப்புக்காக செல்லக்கூடிய இடம் அது. அங்கெல்லாம் முஸ்லீம்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய இடம். அங்கே ஏதாவது ஏதாவது இந்துக்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்திருக்கா? இல்லை, அப்படி எதுவும் இல்லை யோகி, அப்படி எதுவும் கிடையாது மோடி. ஆனால் நீங்கள் ஆட்சி செய்யக்கூடிய இந்தியாவில் இல்லையா, நீங்கள் ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்களில் ஆர் எஸ் எஸ் வலுவாக இருக்கக்கூடிய இடங்களில் முஸ்லீம் மக்களுடைய நிலைமை என்ன சொல்ல முடியும்? பட்டியல் போடவா? உங்களுடைய ஆட்சி காலத்தில் நான் பட்டியல் போடவா? பட்டியல் போட்டால் பத்தாது, அது வந்து ஒரு வருஷமாவது இருக்கும், அவ்வளவுக்கு பட்டியல் இருக்கு. முஸ் அதாவது யோகியினுடைய ஆட்சி காலத்தில் உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய முஸ்லீம் மக்கள் பட்ட அவஸ்தை, அவர்கள் தினமும் அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய கொடுமை சொல்லவா? அப்போ என்ன அப்படின்னா ஏதாவது சொல்லிட்டு இருக்கிறது. இந்த இதை மேற்சொன்ன ஏதாவது ஆதாரங்களை நீங்கள் மறுக்க முடியுமா? அதை மீண்டும் சொல்றேன், இப்படி பேசிக்கொண்டே இருப்பது, பேசி மத கலவரங்களை உருவாக்கி கொண்டிருப்பது, வன்முறைகளை விதைத்து கொண்டே இருந்தால்தான் ஆர்எஸ்எஸ் வளர்ந்து கொண்டே இருக்கும், யோகி வளர்ந்து கொண்டே இருப்பார். இதுதான் அவர்களுக்கு பயிற்றுவிக்கக்கூடிய, அவர்கள் சென்ற இடங்களிலெல்லாம் அவர்களுக்கு பயிற்றுவிக்கக்கூடிய விஷயம். அதைத்தான் அவர் முன்னெடுத்திருக்கிறார். நான் ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன், யோகி ஆதித்யநாத் முதல்ல சொன்ன அதே விஷயத்தை தான் திரும்பவும் சொல்ல விரும்புகிறேன். இந்துக்கள் இருக்கக்கூடிய இடங்களில் முஸ்லீம்கள் பாதுகாப்பாக இருப்பார்கள், முஸ்லீம்கள் பாது இருக்கக்கூடிய இடங்களில் இந்துக்கள் பாதுகாப்பாக இருக்கிற இருப்பார்கள்.
முஸ்லீம்களும் கிறிஸ்தவர்களும் இருக்கக்கூடிய இடங்களில் இந்துக்கள் பாதுகாப்பாக இருப்பார்கள். முஸ்லீம்களும் கிறிஸ்தவர்களும் இந்துக்களும் இருக்கக்கூடிய இடத்தில் சீக்கியர்களும் புத்தர்களும் ஜைனர்களும் பாதுகாப்பாக இருப்பார்கள். ஆனால் யாருக்குமே பாதுகாப்பு இல்லாத இடம் எது தெரியுமா? எந்த முஸ்லீமுக்கும் எந்த இந்துவுக்கும் எந்த கிறிஸ்தவனுக்கும் எந்த பார்சிக்கும் எந்த ஜைனனுக்கும் எந்த புத்தனுக்கும் பாதுகாப்பில்லாத ஒரே இடம் ஆர் எஸ் எஸ் சங்கபரிவார கும்பல் இருக்கக்கூடிய இடம். மனிதர்களே வாழ்வதற்கு முடியாத இடம் சங்கிகள் இருக்கக்கூடிய இடம். அதற்கு இந்த பதினொன்று வருட ஆட்சி, இந்த நூறு வருட வரலாறு சாட்சியமாக இருக்கிறது. அதை மறக்க முடியுமா யோகி? ஏதாவது பேசிட்டு இருக்கக்கூடாது. ஏதாவது வாய்க்குள்ள நாக்கு இருக்குங்கிறதுக்காக ஏதாவது பேசிட்டு இருக்கக்கூடியது ஆதாரத்தோடு பேசணும், சரியா? இன்னைக்கு உத்தரப்பிரதேசத்தில் என்ன தொழுகை நடத்தக்கூடாதுன்னு சொல்றீங்க இல்லையா? அதுக்கு வேற ஒரு வியாக்கியானம், இவங்களை பார்த்து கண்டுபிடிக்க கற்றுக்கணும் நீங்கள் அப்படின்னு அவங்களுக்கு நீங்கள் கிளாஸ் எடுத்துட்டு இருக்கிறீங்க. வெக்கமாக இல்லையா? ஒரு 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 முதலமைச்சர் அப்படிங்கிறது எல்லாருக்கும் பொதுவானவர் தானே, ஒரு மாநிலத்தினுடைய முதல்வர் தானே. நீங்கள் சாகாவில் இருந்தால் ஆர்எஸ்எஸ் காரனாக இருங்க, அது பிரச்சனை இல்லை, அது அது யாருக்கும் கேள்வியும் கேட்க விரும்பலை. ஆனால் இன்றைக்கு ஒரு மாநிலத்தினுடைய முதல்வர், அங்கே எல்லா விதமான மக்களும் இருப்பார்கள், எல்லோருக்குமான முதல்வர், அந்த பொறுப்போடு நீங்கள் செயல்பட வேண்டாமா? இப்போ ஏதாவது பேசுறதா? உங்களை சரி செய்து கொள்ளுங்கள், உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.